ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? என் மக்களை நான் என்ன பண்ண மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன். ஆண்டவர் கையை உடைப்பாரு, காலை உடைப்பாரு. இல்லைங்க, அவர் அவ்வளவு அன்பான ஒரு தேவன். எந்த சூழ்நிலையும் உங்களை என்னை விட்டு கொடுத்து பேச மாட்டார். எந்த சூழ்நிலையும் உங்களை என்னை புறக்கணிக்க மாட்டார். நாமளே ஆண்டவரே நீர் வேணாம் எப்படி அந்த இளைய குமாரனை போல தகப்பனை விட்டு பிரிந்து போனால் ஒழிய அவர் நம்மளை பிரிந்து போக மாட்டார். நம்மளை பிரிஞ்சு விட்டு நம்மளை விட்டு விலகவே மாட்டார். என்னதான் வந்து ஆகாருடைய இஸ்மவேல் புறந்தள்ளினாலும் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, நீயும் ஆபிரகாமின் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டார், எந்த பிள்ளைகளையும் விட்டு கொடுக்க மாட்டார். நீ படிச்சவன் படிக்காதவன், நீ நல்லவன் கெட்டவன். ஆண்டவர் பாத்தீங்களா, நல்லவனை பார்க்கல கெட்டவன் மேல அதிகமா அன்பு வைப்பார். ஹல்லேலூயா. நம்புறீங்களா இல்லையா? நல்ல பிள்ளைகளை பார்க்கலும் அப்ப நல்ல பிள்ளைகளை விட்டுருவாரு, நல்ல பிள்ளைகளையும் பார்த்துப்பாரு. ஆனா ரொம்ப கேர் பண்றது யார் தெரியுமா? கெட்ட பிள்ளைகள். பெற்றோர்கள் தாய் தகப்பனை பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல 4 பிள்ளைங்க இருந்துச்சுன்னா நல்ல பிள்ளைங்க மேல பெற்றோர்கள் கேர் பண்ண மாட்டாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. எந்த பிள்ளை கெட்டு போய் கிடக்குதோ, நொந்து நூடுல்ஸா போய் கிடக்குதோ, எந்த பிள்ளை கீழே விழுந்து கிடக்குதோ, அந்த பிள்ளைங்க தாய் தகப்பனுடைய அன்பு எங்க போகும்? அந்த பிள்ளைகள் மேலதான் போகும். ஏன்? அவன் தான் கெட்டு கிடக்கிறான், அவன் தான் நொந்து கிடக்கிறான். அப்போ பெத்த வயிறு யார் மேல இதுவா இருக்கும்? கெட்டு போன பிள்ளைங்க மேலதான் கிடக்கும். அவன் வாழ்ந்துட்டான், பெரிய பிள்ளை நல்லா இருக்கான்பா, அவனை குறிச்சு பெற்றோர்கள் வருத்தப்படணும் அவசியம் கிடையாது. அதுவே ஒரு இளைய குமாரனோ அது மகளோ மகனோ கெட்டு நொந்து போயிடுச்சுன்னா, வாழ்க்கையை எழுந்து தொலைஞ்சு போயிட்டு தாயோட வயிறு எங்க திரும்ப போகும்? அந்த மனசு எங்க திரும்ப போகும்? பெத்த வயிறுக்கு அந்த கெட்டு போன மனுஷன் மேல தான் போகும். அதுதான் அன்பு. இது வந்து மனுஷனுக்குள்ள அப்பா கிட்ட இருந்து உருவானது. ஹல்லேலூயா. நம்ம அப்பா கிட்ட இருந்து உருவானது. ஆண்டவர் தெளிவா சொல்றாருல, நான் நீதிமானுக்காக நான் வரல, நான் பாவிகளுக்கு தான் வந்தேன்னு சொல்றாரு. அவரை போல அன்பு இந்த உலகத்துல ஒருத்தருக்கும் கிடையாது. அவருடைய அன்புக்கு ஈடு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. நான் பாவம் செய்துட்டேன் ஆண்டவரே, நான் குற்றம் செய்துட்டேன், ஆனா நம்ம அறிக்கை இட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறோம் பாத்தீங்களா, ஆண்டவர் கட்டி பிடிப்பாரு நம்மள, மார்போடு அணைப்பார். நான் பாவம் செய்துட்டேன் அப்பா, நான் தப்பு செய்யல, என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கன்னு கேட்கும் போது ஆண்டவர் மன்னிக்கிறார். தன் பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ வாழ்வடைவான் வேதம் சொல்லுகிறது. தன் பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவன், அதை விட்டு விடுகிறவன் என்ன பண்றான்? இரக்கம் பெறுவான், வாழ்வடைவான். நிச்சயமா வாழ்வடைவான். தன் பாவத்தை வச்சு என்கிட்ட பாவம் இல்லை, என்கிட்ட பாவம் இல்லை, என்கிட்ட பாவம் இல்லை வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்றவன் தான் அழிஞ்சு போகும். நான் சொல்லட்டுங்களா? எவ்வளவு பெரிய பாவியாகனா இருந்துட்டு போங்க, ஆனா ஆண்டவர்கிட்ட அறிக்கை இடுங்க, ஆண்டவரே நான் பாவம் செய்துட்டேன், நான் பாவியா இருக்க விரும்பல, நான் வாழ விரும்புறேன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு நிமிஷத்துல உன்னை கையை பிடிச்சு தூக்கி கொண்டு வருவார். ஐயா, இந்த பூமியில தவறு செய்யாத மனுஷன் யாருமே கிடையாது, பாவம் செய்யாத மனுஷன் யாருமே கிடையாது. ஆனா ஆண்டவர் அவர்களை மன்னிக்கிறதுக்கு முதல்ல நின்று நிற்பார். ஆனா மீண்டும் பாவம் செய்யாத, மீண்டும் பாவம் செய்யாத. அவ்வளவு பெரிய அன்பு அப்பாவுடைய அன்பு. அப்பாவுடைய அன்பு நீங்க சாதாரணமா எடை போட்டுற முடியாது. ஜஸ்ட் லைக் that அப்பாவுடைய அன்பெல்லாம் கொண்டு போக முடியாது. அவருடைய அன்புக்கு என்ன இல்ல, ஈடு அளவே இல்லை. அதாவது ஸ்வீட்டு, நல்ல ஸ்வீட்னா எதா இருக்கலாம், எது இருக்கலாம் ராஜேஸ்வரி சொல்லுங்க. நல்ல ஸ்வீட்னா கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து சாப்பிடலாம்னா எது சாப்பிடலாம்? குலோப் ஜாம் கால் மணி நேரம் சாப்பிடலாம். ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிடும்? திகட்டிடும். திகட்டுதான் இல்ல, ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளுக்கு சரீரத்துல உபாதைகள் வர ஆரம்பிச்சிடும். ஆனா இந்த உலகத்துல திகட்டாத ஒரு காரியம்னா ஏசப்பாவுடைய அன்பு தான். உலகத்துல எல்லாமே ஒரு கட்டத்துல திகட்டிடும். எல்லாமே ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுது? திகட்டிடும். ஆனா திகட்டாத ஒரு காரியத்தை நீங்க அனுபவிக்கணும் அப்பாவுடைய அன்பு தான். நீங்க எந்த தருணத்துல எந்த சூழ்நிலை நின்றாலும் அவருடைய அன்பு திகட்டவே திகட்டாது. உங்க கண்ணுல இருந்து ஒரு தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதுதான் அப்பாவுடைய அன்பு, அதுதான் அப்பாவுடைய பிரசன்னம், அதுதான் அப்பாவுடைய மகிமை. ஐயா, காயப்பட்ட மனுஷனுக்கு தான் ஐயா தெரியும் அந்த ஆறுதல் என்னன்னு தெரியும். வேதனைப்படுறவனுக்கு தான் தெரியும். சும்மா உக்காந்துட்டு நையாண்டி கதை பேசுறவங்களாம் தெரியாது. தேவனுடைய அன்பு காயப்பட்ட மனுஷனை தான் வேகமாய் ஆற்றும். காயப்பட்ட மனுஷனுக்கு தான் அந்த உணர்வு தெரியும். பசி எடுக்கிறவனுக்கு தான் என்ன பண்ணும்? சாப்பாடு பார்த்தோன்னு என்ன ஆகும்? சாப்பிட தோணும். பசி எடுக்காதவனுக்கு பிரியாணியே இருந்துச்சா என்ன பண்ண மாட்டான்? சாப்பிட மாட்டான். அந்த பசியோட வலி தெரிஞ்சவன் தான் சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பான், அருமை கொடுப்பான். அப்படித்தானே? பசியோட வலி தெரிஞ்ச நான் எங்க வீட்டுல பொதுவான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவேன். வீட்டுக்கு யாருன்னா இல்லாதப்பட்டவங்க வந்தாங்கன்னா என்ன கொடுத்துருங்க? சாப்பாடு கண்டிப்பா கொடுங்க, இல்லைன்னு சொல்லாதீங்க. இல்ல அதே சமயம் நாம சாப்பிட முடியாத கெட்டு போனது ஒன்று மத்தவங்களுக்கு என்ன பண்ணாதீங்க. ஏன் நான் இதை சொல்றேன்னா, சாப்பாட்டுக்காக நான் பல இடத்துல அசிங்கப்பட்டிருக்கேன். காலேஜ் படிக்கும் போது என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திருக்கேன். ஒரு இடத்துல தட்டை எடுத்துட்டு போய் நின்ற போது என்னை வெளியே துரத்திருக்காங்க. அதனால அந்த வலி தெரியும். சாப்பாட்டுக்காக நிற்கும் போது எத்தனை வயசுல? 21 வயசுல. 21 வயசுல நான் அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புறேன். 21 வயசு வந்து குழந்தை வயசு கிடையாது, என்ன சொல்றதுங்க, வாலிப வயசு தான். அப்படி இருக்கும்போது அந்த வலியோட வெளியே வந்திருக்கு. அதனால அந்த வலி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பசியோட வேதனை தெரியும். அதே மாதிரிதான் இருதயத்துல காயப்பட்டவங்களுக்கு தான் கர்த்தருடைய அன்பு இன்னும் அதிகமா தெரியும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அவரை போல ஒரு நேசிக்கிற தேவன் யாருமே இல்லை. ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்றேன், கவனிங்க, எடுத்து வாசிங்க. யோனானின் புஸ்தகத்துல 3ஆம் அதிகாரம், இல்ல 3வது 4ஆம் அதிகாரம் 1ல இருந்து வாசிங்க. யோனானுக்கு ஆண்டவர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார். நினிவே பட்டணத்துக்கு போயிட்டு மக்கள் படுகிற அந்த பாவத்திலிருந்து நீ தீர்க்கதரிசனம் சொல்லணும். நீ மனம் திரும்பலனா உன் தேசம் அழிவுக்கு வரும்னு சொல்லிட்டு யார் அனுப்புறாரு? யோனாவை அனுப்புறாரு. நினிவே பட்டணத்துக்கு அனுப்புறாரு. ஆனா யோனா என்ன பண்றான்? தர்ஷிக்கு திருப்பி ஓடுறான். ஆஹா, உங்களை என்ன பண்ண முடியாது, நம்ப முடியாது. கவனிக்கிறீங்களா? யோனா கர்த்தரை நம்ப இப்ப சொல்றான், உங்களை நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு தர்ஷிக்கு ஓடுறான். ஆனா ஆண்டவருடைய நோக்கம் என்னன்னா, யோனாவை கொண்டு நினிவே பட்டணத்திற்கு ஒரு ரட்சிப்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் அனுப்புறார். ஆனா யோனாவுக்கு நல்லா தெரியும், ஆண்டவர் இரக்கமும் நல்லா தெரிஞ்சும், ஆண்டவருடைய மனசை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறான். இவர் எப்ப வந்தாலும் பண்ணுவாரு. இன்னைக்கு விஜய் பிரதரை பார்த்து நான் உன்னை தும்சம் பண்ணிடுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, யோனானுக்கு தெரியும், எப்பா இவர் இன்னைக்கு சொல்லுவாரு, திடீர்னு விஜய் பிரதர் முழங்கால் படிக்கிட்டாருன்னா ஆண்டவர் என்ன பண்ணிடுவாரு, கையை தூக்கிட்டு பேக் அடிச்சு விட்டுருவாரு. ஏன்னா அவன் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறார், கர்த்தருடைய அன்பை புரிஞ்சு வச்சுக்கிறார், கர்த்தருடைய பாசத்தை நல்லா சொல்றீங்களா? உங்க அப்பாவை நீங்க தெளிவா புரிஞ்சுங்கன்னா உங்க அப்பா கூட நெருங்கி நீங்க உறவாட முடியாது. உங்க அப்பாவோட அன்பு தெரியலன்னா ரகசியங்களை உங்களால் கற்றுக்கொள்ள முடியாது. உங்க அப்பாவுடைய பாசம் தெரியலன்னா சத்தியங்கள் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா பேசிட்டு போயிடலாம், ஏட்டளவுல என்ன சொல்றதுங்க, ஏட்டளவு பேப்பர் அளவுல பேசிட்டு போயிடலாம். உண்மையான அந்த அனுபவம். கிறிஸ்துவ வாழ்க்கை ஏட்டு சுரக்க வாழ்க்கை கிடையாது. கிறிஸ்தவ வாழ்க்கை அனுபவிக்கிற வாழ்க்கை, அப்பாவோடு சேர்ந்து நடக்கிற வாழ்க்கை. சபைக்கு வந்தோம், வேதத்தை திறந்தோம், அதுலயும் பாதி பேர் பைபிள் எங்கேயோ வச்சுட்டு போயிடுறீங்க. அல்லேலூயா. அதை பொறிக்க வேற நினைச்சுக்கிறேன், சொல்லிட்டேன், இனிமேல் யார் பைபிளும் கொடுக்க மாட்டேன். அல்லேலூயா. ஒரு முறை சொல்லி பார்க்கறேன், ரெண்டாவது முறை சொல்லி பார்க்கறேன். ஒரு நாள் பாஸ்டர் வச்சுட்டு போயிட்டாரு. அதான் கொடுமை. பூபால் பிரதர் என்ன பண்ணிட்டாரு, அதை எதுவுமே நான் வைக்கிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஏட்டு சொரக்கையோட முடிஞ்சிட்டு போறது இல்ல. சபையே அனுபவத்துல வரணும். அப்பா கூட நீங்க எப்படி பேசுறீங்க, அப்பா கூட எப்படி பழகுறீங்க, எப்படி நடக்கிறீங்க, அந்த அனுபவம் எப்படி பேசுறீங்க, இந்த காரியம் உங்க வாழ்க்கையில வந்தாதான் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மீட்பு உண்டாகும். யோனா ஆண்டவரை பற்றி நன்றா தெரிஞ்சு வச்சிருக்கிறவன். ஏன்னா ஆண்டவர் இன்னைக்கு உன்னை அழிப்பேன்னு சொல்லுவாரு. நான் மனஸ்தாபப்படும் பொழுது, நான் பாவத்திற்கு நான் மனம் திரும்பும் பொழுது நிச்சயமே ஆண்டவர் மனதுருகிற தேவன், மனதுருகிற தேவன். இந்த உலகத்துல தெய்வங்கள் உண்டு என்று சொல்வதெல்லாம் சும்மா. ஒரு தெய்வம் கூட நம் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு முன்ன வரல. ஒரு தெய்வம் கூட உன் பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்லல. ஒரே தெய்வம் வானத்திலிருந்து இந்த பூமியில இறங்கி வந்தவர் இயேசு கிறிஸ்து. நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர். அப்பயும் சொல்றாரு, பிதாவே இவர்கள் செய்வது எங்க எங்க சொல்றாரு? சிலுவையில இருந்து சொல்றாரு. அவருடைய அன்பு எவ்வளவு பெருசு பாருங்க, அவருடைய பாசம் எவ்வளவு பெருசு பாருங்க. இதை தெரிஞ்சவன் தான் யோனா. அவன் சொல்றான் பாருங்க, நான் என் தேசத்தில் இருக்கும் போதே சொல்லலையா? நான் தேசத்துல இருக்கும் போது என்னை நினைவுபடுறது நீங்க அனுப்பும் போது நான் சொல்றேன், நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க, ஆனா என்ன பண்ண மாட்டீங்க. எப்படி நிறைய பேர் காத்திருக்கிறோமா இல்லையா? நம்மளை எதிர்க்கிறவன, நம்ம கூட சண்டை போடுறவன எப்போ விழுவான்னு காத்திருக்கோம். என்னைக்கு விழுவு, என்னைக்கு அவனை தள்ளி விட போறீங்க? என்னைக்கு ஆண்டவர் தள்ளி விடுறவர் கிடையாது. ஆண்டவர் கையை காலை உடைக்கிறவர் கிடையாது. தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவர். ஆண்டவர் அடிக்கிறவர் கிடையாது, கொல்றவர் கிடையாது, குத்துறவர் கிடையாது. ஆண்டவர் அணைக்கிறவர். இந்த பிக்சரையே மாத்தி வச்சிருக்கோம்.
இந்த காலகட்டத்துல இந்த பூமியில ஆண்டவருடைய அன்பு என்கிற ஒரு பிக்சரையே தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அவர் கையை உடைப்பாரு, காலை உடைப்பாரு, கிறிஸ்தவர்கிட்ட டிஸ்டர்ப் பண்ணது. ஏங்க அவர் கையை உடைக்கிறவர் காலை உடைக்கிறவர் சிலுவையில தொங்கும் போது கூட ஏங்க அந்த மாதிரி சொல்லிட்டு போறாரு? பிதாவே இவர்களை மன்னியும் சொல்றார், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாது இருக்கிற சொல்றார். அவருக்கு தெரியாதா? அதான் சொல்றேன், நினைவுபடுத்த சொல்றான், எவ்வளவு சொல்றான், நான் என் தேசத்தில் இருக்கும்போது நான் உங்ககிட்ட சொல்லலையாப்பா, இது நிமித்தம் தான் நான் முன்னமே, இதனாலதான் நான் ஓடி போனேன்.
இது நிமித்தமே தர்ஷீசுக்கு ஓடிப்போனேன்.
ஏன்னா
நீர் இரக்கமும்.
உங்க வலது கரத்தை சொல்லுங்க, நீர் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்கிற்கு மனஸ்தாபப்படுகிறோமான தேவன் என்று அறிவே. ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, நீ போய் தரிசி நினிவேக்கு சொல்லு, மனம் திரும்ப சொல்லு, மனம் திரும்பினா அந்த தேசத்துக்கு நான் அழிவை கொடுப்பேன்னு சொல்றாரு. கேட்காம ஓடி போனார். இப்ப மனம் திரும்பிட்டாங்க. இப்ப ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன ஆகுது? மனம் திரும்பினவங்க வர அழிவு என்ன ஆயிடுது? ஸ்டாப் ஆகுது. இதான் சொல்றான், நீ ரொம்ப இரக்கம் உள்ளவர், நீ ரொம்ப நல்லவர். ஏங்க, சூழ்நிலைகள் மித்தமா நீங்க சில சூழ்நிலைகள் மித்தமா தவறும் பொழுது நீங்க பின்வாங்கி போயிடாதீங்க. நீங்க தேவ சமூகத்தில் போய் முகமுகமா நின்றணும், ஆண்டவருடைய நின்றணும், ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நிக்கணும். ஆண்டவரே நான் தவறு செய்துட்டேன், மீண்டும் அந்த தவறு செய்யாதபடி அவர் சொல்றாரு, உன் பலவீனத்தில் பூரணமாய் விளங்கும். ஆண்டவரே இந்த காரியம் எனக்கு பலவீனமா இருக்கு, இந்த சூழ்நிலைகள் எனக்கு பலவீனமா இருக்கு, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த பாவத்தையும் இந்த வார்த்தைகளை நான் மீண்டும் உச்சரிக்க கூடாது, இந்த காரியத்தை நான் மீண்டும் பார்க்க கூடாது, இந்த கோபம் எனக்குள்ள மீண்டும் வரக்கூடாது, துன்மார்க்கமான வார்த்தைகள் என் வாயிலிருந்து பிறக்க கூடாது. ஆண்டவரே இது என் பலவீனம், எனக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவர் உதவி செய்வார், உதவி செய்வார். அதை விட்டுட்டு நான் கர்த்தர்கிட்ட வரணும். பிசாசு பண்ற மிகப்பெரிய ரகசியமான காரியம் என்னன்னா, நம்மளுக்குள்ள ஒரு குற்ற மனப்பான்மையை உருவாக்கி அப்பா கிட்ட நெருங்கிறது என்ன பண்றான்? இளையகுமார பண்ண மிகப்பெரிய ஒரு இது என்ன, ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அவன் ஒரு கட்டத்துக்கு மேல மனம் திரும்புறான். என் தகப்பனிடத்துல அநேக வேலைக்காரங்க இருக்காங்க, அவர்களில் ஒருவனாய் அதுதான் மனம் திரும்புது. ஐயோ நான் பாவம் செய்துட்டேன், ஏன்னா என்னோட ஆஸ்தியை பிரிச்சு எடுத்துட்டு வந்து பொல்லாத மனிதனுக்கு கொடுத்துட்டேன், விபச்சாரிகளிடத்தில் கொடுத்துட்டேன், சரக்கு குடியத்துல பழகப்பட்டேன், அவ்வளவு பாவங்களை நான் செய்துட்டேன், இனிமேல என் அப்பா முகத்துல முழிப்பேனான்னு சொல்லிட்டு தங்கி நிக்கல. பின்னாடி எழுந்து வரான், என் அப்பா கிட்ட எப்படியாவது இருப்பேன், வேலைக்காரரில் ஒருவன். அதுதான் மனம் திரும்புதல். அதுதான் தேவ சமூகத்துல மனம் திரும்பி வரதான் முக்கியம். பின்வாங்கி போயிடக்கூடாது. ஆண்டவர் உங்களை குற்றப்படுத்துகிற தேவன் கிடையாதம்மா. ஆண்டவர் உங்களை குறை சொல்ற தேவன் கிடையாது. அவரை போல ஒரு அன்புள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தா இஸ்ரவேல் ஜனங்கள் பண்ணாத சேட்டையே கிடையாது. என்ன சொன்னா தெரியுங்களா? எகிப்தில சுடுகாடு இல்லை என்றா சொன்னாங்களா இல்லையா? ஆனா அவர் எப்படி பண்றாரு? அந்த மக்களை விடுதலை செய்யணும்னா 10 வாதைகளை பார்வோன் இடத்துல கொடுத்தாரு. கடைசி என்ன வாதை கொடுத்தாரு?
தலைச்சம்புள்ள கடைசி இந்த 10 வாதைகளை கொடுக்கும் பொழுது இஸ்ரவேல் மக்கள் பார்க்கலையா? நன்மையை ருசி பார்க்கலையா? அங்கிருந்து கொண்டு வந்து ஒரு தண்ணியை கொடுக்கிறாரு, காடையை கொடுக்கிறாரு, மன்னாவை கொடுக்கிறாரு. இவ்வளவு அற்புதங்களை செங்கடலை பிளக்கிறாரு, யோர்தானை பிளக்கிறாரு, எரிகோ உடைக்கிறாரு. இவ்வளவு மத்தியிலே ஆனா என்ன பண்றாங்க? முறுமுறுத்துக்கிட்டே இருக்காங்க, முறுமுறுத்துக்கிட்டே இருக்காங்க, நச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க. கறி இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க? குறை சொல்றாங்க. தண்ணி இல்லைன்னு என்ன பண்றாங்க? குறை சொல்றாங்க. கடல் சீக்கிரமா திறக்கல அப்படின்னு சொல்றதுக்கு என்ன பண்றாங்க? எகிப்திலே சுடுகாடு. அதை விட ஒரு கொடுமை என்னன்னா, எகிப்திலே சிந்துகிற அந்த எச்சத்தட்டுல இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டு நாங்க என்ன பண்ணிருப்போம்? எவ்வளவு கேவலம் பாருங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம வாழ்க்கை பின்வாங்கி போயிடக்கூடாது. ஆண்டவர் நம்ம புறந்தள்ளுகிறார். அப்பேற்பட்ட மக்களை ஆண்டவர் என்ன பண்றாரு? இன்னைக்கும் இந்த நிமிஷத்துல இந்த உலகத்துல கெத்தா தான் வச்சிருக்காரு. ஒரு நாள் கூட அவன் என்ன பண்ண முடியல, நெருங்க முடியல. இவ்வளவு அக்கப்புறம் பண்ணதுக்கு தேசத்தை அவரை போல ஒரு அன்புள்ளவர் யாருமே கிடையாது. அதை நீங்க நம்ம புரிஞ்சுக்கணும். எவ்வளவு சூழ்நிலையில அவர்கிட்ட வரணும். ஏன்னா எங்க வெளிச்சத்துக்கிட்ட நீங்க வர வரதான் இருள் உங்ககிட்ட வராது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நீங்க வெளிச்சத்தை விட்டுட்டு பின்வாங்கி போனீங்கன்னா வெளிச்சம் உங்களை பின்தொடர மாதிரி தெரியாது, ஆனா இருள் வரும் உங்களுக்கு. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இருள் வரும். கர்த்தருடைய பிள்ளைங்க எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் சமூகத்துல வந்துடணும், ஆண்டவருடைய கிட்ட வந்துடணும், உங்க தனிப்பட்ட ஜெபத்துல உட்கார்ந்தணும். ஐயோ இன்னைக்கு நான் போயிட்டு வந்துட்டேன், லேட் ஆயிடுச்சு, ஆண்டவர் சமூகத்துல வர்றது எனக்கு தாமதமாகுது என்று சொல்லக்கூடாது. ஆண்டவர் சமூகத்துல என்ன பண்ணு, வந்து உட்காரு. தனிப்பட்ட ஜெபத்துல வெளியே போயிட்டு வரீங்க, வேலை நிமித்தமா வரீங்க, ஆண்டவருடைய சமூகத்துல போய் கொஞ்ச நேரம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரமா உட்கார்ந்து தேவ சமூகத்துல என்ன பண்ணு, ஓ காத்துரு. மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன பண்ண போற, காலையில ஜெபிக்காம போயிட்டு ஆண்டவர் கோச்சுப்பார், ஃபர்ஸ்ட் போய் உட்காரு. ஐயா என்னைக்குமே ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு தள்ளி போயிடாதீங்க. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவர் சொல்ற பாருங்க, சொல்ற பாருங்க, தேவன் என்று அறிந்திருக்கிறேன், இப்பொழுதும் கர்த்தாவே என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும்.
கர்த்தாவே, பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், எடுத்துக்கொள்ளும். நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாய் இருக்கும் என்றான்.
இங்க பாருங்களேன், ஆண்டவர் ஒருத்தனை ஆசீர்வதிக்கிறார். கவனிக்கிறீங்களா? ஆண்டவர் ஒருத்தரை ஆசீர்வதிக்கிறாரு, அவன் பாவத்தை மன்னிக்கிறாரு. யோனானுக்கு ஏன் இவ்வளவு வயித்தெரிச்சல்னு தெரியல. அவருக்கு என்ன கோவம்னா, நான் அன்னைக்கே சொன்னேன் நீங்க அப்படி செய்ய மாட்டீங்க, இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி நடந்து போச்சு, என் உயிரை எடுத்துக்கொள்ளுங்க. அப்படிலாம் முடியாது. இந்த மாதிரி ஆமென் சொல்றீங்க. அவர் பாடத்தை புகட்ட போறாரு ஆண்டவர். நீ நம்மளை ஆசீர்வதிக்கும் போது உலகத்தானுக்கு சில பேருக்கு எரிச்சலா தான் இருக்குது. என்ன இதுதான் என்னதுங்க ரகசியம். ஆனா யோனானுக்கு என்ன ஆயிடுச்சு? கோபம். என்ன கோபம்? ஆண்டவரே என்ன போட்டு என்ன பண்ணிடுங்க, சாகடிச்சுங்க. ஆண்டவர் ஒருத்தரை மன்னிக்கிறாரு, உனக்கு எங்க வலிக்குது? யோனான் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி தெரியுங்களா? அவர் ஒரு பாஸ்டர், அந்த ஊழியக்காரர் ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரர். அவருக்கு என்னன்னா, நான் சொன்னா அது நடக்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கு ஒரு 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 இங்க இருக்கிற பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்றாரு, இந்த தீமை வருவதற்கு மனம் திரும்புன்னு சொல்றாருன்னா ஆண்டவர் உன்னை எச்சரிக்கிறாருன்னு அர்த்தம். எச்சரிக்கிறார், உன்னை அழிப்பதற்கு கிடையாது. ஒரு வாலிப பிள்ளையை எழுப்பி, தம்பி உன் எதிர்காலத்தை கர்த்தரோடு கண்டிக்கிறாரு, இந்த வாழ்க்கை நீ சரிப்படுத்திக்கோன்னு சொல்றாருன்னா ஆண்டவர் உன்னை அழிப்பதற்காக சொல்லல, உன்னுடைய மனம் திரும்புவதற்காக சொல்றாரு. நீ எப்ப மனம் திரும்புறியோ அப்பொழுதே உன் குடும்பங்கள் உன்னுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்படுது. பாஸ்டர் சொல்லிட்டாரு என் வாழ்க்கை அழிஞ்சிரும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆண்டவர் உன்னை வார்ன் பண்றார், தம்பி அழிவு வருவதற்கு முன்னே, தீங்கு நாட்கள் வருவதற்கு முன்னே நீ என்ன பண்ணிடு, மனம் திரும்பு. பாருங்க, நினிவே பட்டணத்துல ராஜா முதற்கொண்டு அடிமைகள் வரை மிருக ஜீவன்கள் வரை என்ன இருக்காங்க? உபவாசம் இருக்கிறாங்க. அங்க என்ன நடக்குது? There is one process. மனம் திரும்புதல் என்கிற process. அவங்க என்ன பண்றாங்க? ரெட்டெடுத்து இருக்கிறாங்க, சாம்பலில் உட்கார்றாங்க. இது எது? பழைய ஏற்பாட்டு காலத்துல பழைய ஏற்பாட்டு ரெட்டெடுத்து சாம்பல் உட்கார்றது மிகப்பெரிய மனம் திரும்புதல் process. இந்த process அங்க நடக்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய தீமைக்கு வருவதற்கு முன் மனஸ்தாபப்படுறார், அழிக்க கூடாது. அதை கேட்ட உடனே இவனுக்கு கோபம், எப்படி ஆண்டவர் செய்யறார்? அடுத்த வாசம் வாசிங்க.
அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலாயிருக்கிறது நல்லதோ என்றார்.
அதற்கு கர்த்தர், ஆண்டவர் கரெக்டா கேட்கிறாரு, நீ ஏன் தம்பி கோபப்படுற? அவங்க காலத்துல பாவத்தையும் அயோக்கியத்தை அக்கிரமத்தையும் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க? மனம் திரும்பிட்டாங்க. மன்னிக்கிறதுக்கு நான் ரெடி, மன்னிப்பை வாங்குறதுக்கு அவங்க ரெடி. நடுவுல நீ யாரு? ஆண்டவர் முடிவு பண்ணிட்டார். கர்த்தருக்காரங்க, யோனானுக்கு ஒரு பாடத்தை கற்பழிக்கவும்.
தலையின் மேல் நிழல்
யோனாவுடைய அவனுக்கு ஏற்கனவே தெரியும் நல்லவர்னு, அவனுக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை புகட்டி கர்த்தர் எவ்வளவு பெரியவர் விளங்க செய்வதற்கு ஆண்டவர் முடிவு பண்ணிட்டார். பாருங்க, இவன் சரியான ஒரு சாவு பைத்தியமா இருப்பான் போல.
உண்டாகிறது நலமாய்.
யோவான் வேதத்துல மனுஷன் இருக்காங்க. ஆனவன் என்ன பண்ணிடுறான்? நான் செத்து போறேன், நான் செத்து போறேன், நான் செத்து போறேன். ஒரு நல்ல வார்த்தையை வாயில வர மாட்டேங்குது. அது என்ன காரணமோ தெரியல. ஆண்டவர் இவரை குறித்து வேதத்துல ஒரு பாடத்தை புகட்டுறார். நல்லா கவனிங்க, இந்த வார்த்தை என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில வரவே கூடாது. ஆனவனா எதுக்கு எடுத்தாலும் செத்து போறேன், எதுக்கு எடுத்தாலும் செத்து போறேன், எதுக்கு எடுத்தாலும் செத்து போறேன், எதுக்கு எடுத்தாலும் செத்து போறேன். நல்லா கவனிங்க, ஆண்டவரோடு வாழ கத்துக்கணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆண்டவரோடு அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்க கத்துக்கணும். செத்து போறேன், அழிஞ்சு போறேன், கெட்டு போறேன், நாசமா போறேன், பூமியில இருக்க மாட்டேன், என்னை யாருக்கும் என்ன பிடிக்கல அப்படிலாம் இருக்கக்கூடாது. உன்னை யாருக்கும் பிடிக்கலாம் பிடிக்கலாம் நீ கவலைப்படக்கூடாது. உன்னை யாருக்கும் பிடிக்கலாம் நீ ஏன் கவலைப்படுற? உன்னை உனக்கு பிடிச்சிருக்கா?
என்ன? ஹல்லேலூயா. செத்துறேன், முடிச்சுக்கிறேன், என் வாழ்க்கை வேண்டாம், எனக்கு எதிர்காலம் பிடிக்கல, கசப்பா இருக்கு. நிறைய வாலிப பிள்ளைங்க ஸ்டேட்டஸை பாக்குறேன். தயவு செய்து அந்த ஸ்டேட்டஸ் இனிமேல் வைக்காதீங்க. ஒரு தம்பி போட்டிருந்தா போல போன வாரம், நோ டைரக்ஷன். என்ன டைரக்ஷன் வேணும் உங்களுக்கு? கர்த்தர் தான் டைரக்ஷன். No direction. நான் சொல்றீங்களா, உனக்கு நோ டைரக்ஷன்னா I will tell the direction. Come to the Pattipulam. Ask where is the Marwadi kadai. Opposite is my house. Come to my, I will tell the direction. ஐயா, இந்த வேதத்தை விட உனக்கு என்ன டைரக்ஷன் வேணும்? இதை அனுபவிக்கிறதை விட உனக்கு என்ன வேற என்ன இருக்கு? உலகம் கொடுக்காத சந்தோஷம் இதுல இருக்கு, உலகம் கொடுக்காத சமாதானம் இதுல இருக்கு. நீங்க சொல்றீங்கல்ல, ஏன் பாஸ்டர் இப்படி சுத்துறாரு? இதை அனுபவிச்சேன், அதனால சுத்துறேன். இந்த ருசியை மத்தவங்களுக்கு கொண்டு போக முயற்சி பண்றேன். இந்த அன்பை மத்தவங்க கொடுக்க விரும்புறேன். இந்த பாசத்தை நான் அனுபவிக்கிறேன், நான் அனுபவிக்கிறேன், நீங்களும் அனுபவிக்க விரும்புறேன். நான் வாழ விரும்புறேன், நீங்களும் வாழணும்னு விரும்புறேன். உன்னை யாரு விரும்புறாங்க விரும்பல நீ கவலைப்படக்கூடாது. யாரு உன்னை நேசிக்கிறாங்க நேசிக்கிறாங்க நீ கவலைப்படாத. ஆனா உன்னை செத்துறேன். ஒரு தம்பி, வாலிப தம்பி சொல்றான், பாஸ்டர் எனக்கு இருக்கவே பிடிக்கல. ஏன்? யோனாவின் ஸ்பிரிட் உனக்கு வேண்டாம். யோனாவுடைய ஆவி உனக்கு என்ன பண்ணக்கூடாது? வரக்கூடாது. ஆனா உன்னை என்ன பண்ணிடுற? நான் செத்துறேன், நான் செத்துறேன், நான் செத்துறேன், நான் செத்துறேன், வேண்டாம். இயேசுவின் நாமத்தை அதை கடிந்து கொள்றேன். அந்த வேர்டை நான் கேன்சல் பண்றேன். யோனாவின் ஸ்பிரிட் நம்மளுக்கு வரக்கூடாது. யோனா போல நான் செத்துறேன் ஆண்டவரே, நான் செத்துறேன் ஆண்டவரே. குடும்பத்துல எதனா பிரச்சனை உங்களுக்கு தெரியல, நிறைய குடும்பத்துல நடக்கிற பிரச்சனை. நான் செத்துறேன், கணவன் மனைவிக்குள்ள உறவுல பிரச்சனை, நான் செத்துறேன், நான் செத்துறேன். ஐயா, யோனாவின் ஆவி நம்மளுக்குள்ள என்ன பண்ணக்கூடாது? வரக்கூடாது. ஆனா செத்துறேன், செத்துறேன், எனக்கு வாழ பிடிக்கல, எனக்கு இந்த பூமியில இருக்க பிடிக்கல, நான் பூமியில இல்லாம இருந்தா நலமா இருக்கும் சொல்லாத. ஆண்டவர் உன்னை வாழ்வதற்காக தான் அனுப்பிச்சார். நீ வாழணும். கரங்களை வச்சு சொல்லி, நான் வாழணும், நான் வாழணும், நான் சுகமா இருப்பேன், நான் ஆரோக்கியமா இருப்பேன், நான் மேன்மையா இருப்பேன். சொல்லுங்க, என் எதிர்காலம் கர்த்தருடைய கரத்துல பிரகாசமா இருக்கும். நான் பார்க்கிறேன், இங்க இருக்கிற அநேக பிள்ளைகளுடைய எதிர்காலம் புதிதாய் திறக்கிறதை நான் பார்க்கிறேன். அநேக பிள்ளைகளுடைய வாழ்வு புதிதாய் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். அநேக குடும்பங்கள் புதிதாய் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். சொல்லாத, யோனாவின் ஆவி உனக்குள்ள வேண்டாம். அப்ப ஆண்டவர் பாடத்தை போட விரும்புற பாருங்க. அந்த ஆமணக்கு செடி விழுந்த உடனே அவன் அந்த வார்த்தை சொல்றான். ஃபர்ஸ்ட் நினிவேவுக்கு அகைன்ஸ்டா எதுவுமே நடக்கல, எரிச்சல் அடைஞ்ச. இப்ப எதுக்கு எரிச்சல் அடைகிற? ஆமணக்கு செடிக்காக எரிச்சல் அடைகிற. அதுக்கு அவன் சொல்றான், நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்றான்.
ஐயா நைட்டு முளைச்சி காலையில கெட்டு போச்சு. இந்த ஆமணக்கு செடிக்காக நீ பரிதவிக்கிற, ஆனா அந்த ஆமணக்கு செடியை நீ உருவாக்கல, கர்த்தர் உருவாக்கல, அதுக்கே நீ பரிதவிக்கிற. நான் உருவாக்கின, நான் உண்டு பண்ணின, நான் சிந்தின ரத்தம் என்ன சாதாரண விஷயமா? நான் ரத்தம் சிந்தினேன் ஐயா. ஆனா சொல்ல, நான் ரத்தம் சிந்தினேன். என் பிள்ளைங்க, என் மகன், என் மகன் நான் விட்டு கொடுப்பேனா? நீங்க நினைக்கிறீங்க ஆண்டவர் என்ன பார்க்கல, என் எதிர்காலத்தை கேட்கல, நான் தனிமையில் அழிஞ்சிட்டு இருக்கேன், நான் சோர்ந்து போறேன். நீ சொல்லாத. ஆண்டவருடைய நீ காத்து, ஆண்டவருடைய அன்பு பெருசு. அவர் சொல்றாரு ஏசாயாவின் புஸ்தகத்துல 57ஆம் அதிகாரத்தை வாசிங்க, 57ல 16வது வசனத்தை வாசிங்க. நான் எப்பொழுதும் வழக்காட மாட்டேன், நான் என்றைக்கும் கோபப்படுவதும் இல்லை. ஏனென்றால் அவர் சொல்றாரு பாருங்க, ஏனென்றால் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாவும் என் முகத்திற்கு நேராக சோர்ந்து போகும், கோபப்பட மாட்டேன். அவர் சொல்றாரு ஏசாயா புஸ்தகத்துல 57:16 சொல்றது, நான் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாவும். என்னதான்? நான் உண்டு பண்ணின ஆத்துமா, நான் உண்டு பண்ணின ஆத்துமா. ஐயா, பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பிள்ளைகளுடைய அருமை எவ்வளவுன்னு தெரியும். அவர் சொல்றாரு 1,20,000 பேருக்கும் அதிகமானவர்கள். எப்படி நான் பரிதவிக்காத விடுவேனா? பரிதவிக்காத விடுவேனா? அப்பேற்பட்ட தெய்வத்தை நீங்கள் நான் ஆராதிக்கிறேன். நீதியை செய்கிறவர்கள் நீதியை செய்யுங்க. ஆண்டவர் சாதாரண தேவன் கிடையாது. உங்க மேல வச்ச அன்பும் பாசமும் பெருசு, உங்க மேல வச்சிருக்கிற இரக்கம் பெருசு, உங்க மேல வச்சிருக்கிற தயவு பெருசு. ஒரு நாள் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அசட்டை பண்ணாதீங்க, உதாசீனப்படுத்தாதீர்கள். அவரை போல ஒரு உண்மையான தேவன் யாருமே இல்லை. கடைசியா ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். அவருடைய அன்பு எவ்வளவு பெருசு எடுத்து வாசிங்கள். மத்தேயு புஸ்தகத்துல 20ஆம் அதிகாரத்துல 12 வேக வேகமா வாசிங்க. அங்க ஒரு எஜமான் இருக்காரு. அந்த எஜமான் காலையில வேலைக்கு வந்தோன்னு சேர்த்துக்கிறாரு, கொஞ்ச நேரம் பொறுத்து வந்தோடனே சேர்க்கிறாரு, மதியானம் வந்தோடனே சேர்த்துறாரு, சாயங்காலம் வரணும் வேலைக்கு சேர்க்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட வித்தியாசத்துல காலநிலைகள் வராங்க. நல்லா கவனிக்கணும். யாருக்கு சம்பளம் அதிகமா கொடுக்கணும்? காலையில வரவங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் உலக நியாயம், அப்படிதானே? வாசிங்க சிஸ்டர், 12 வாசிங்க.
பிந்தி வந்தவர்களாகிய இவர்கள் ஒரு மணி நேரம் மாத்திரம் வேலை செய்தார்கள்.
பிந்தி வந்தவர்களாக இவர்கள் அவங்க கடைசியா 1 மணிக்கு, 5 மணிக்கு வேலை முடியுது, 4 மணிக்கு வராங்க, 1 மணி நேரம் வேலை செய்யறாங்க, அவங்க கூலி வாங்குறாங்க.
பகலின் கஷ்டத்தையும் வெயிலின் உஷ்ணத்தையும் சகித்த எங்களுக்கு இவர்களே சமமாக்கினீரே
எங்களுக்கு இவர்களுக்கு சமமாக்கினீரே முறுமுறுத்தார்கள்.
என்று முறுமுறுத்தார்கள். அவர்களில் ஒருவனுக்கு அவன் பிரதியுத்தரமாக,
அந்த எஜமான் பிரதியுத்தரமா சொல்றான், சிநேகிதனே, நான் உனக்கு அநியாயம் செய்யல.
சிநேகிதனே, நான் உனக்கு அநியாயம் செய்யவில்லை. நீ
நீ என்ன கூலிக்கு வந்த? 500 ரூபாயா ஒரு நாளைக்கு 500 நான் கொடுக்குறேன்.
என்னிடத்தில் ஒரு பணத்துக்கு சம்மதிக்கவில்லையா?
சம்மதிக்கவில்லையா?
உன்னுடையதை நீ வாங்கிக் கொண்டு போ.
வாங்கிட்டு போ.
உனக்கு கொடுத்தது போல பிந்தி வந்தவனாகிய இவனுக்கும் கொடுப்பது என்னுடைய இஷ்டம்.
இவனுக்கும் ஏன் இஷ்டம், என்னுடையது அதிகாரம் இல்லையா?
என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம். நான் தயாளனா இருக்க, நீ வன்கண்ணனா இருக்கலாமே.
நான் தயாளனா இருப்பது, நீ வன்கண்ணனா இருக்கலாமா? கர்த்தருடைய அன்பு பெரிதா இருக்கிறது, அதை நம்ம மட்டுப்படுத்த முடியாது. இன்னைக்கு பிரதர்லாம் இருக்காங்கல்ல, 3 பேர் வாங்க, 3 பேர் வாங்க. இப்ப ஆண்டவர் வந்து இவருக்கு 1 ரூபா கொடுக்குறாரு. எஜமான் இவருக்கு என்ன பண்றாரு? 1 ரூபா கொடுக்குறாரு. கொடுத்துட்டாரா? இப்ப இவரை பார்த்தோன்னே ஆளு கொஞ்சம் ஃபேரா இருக்காரு. இவருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாரு. எக்ஸ்ட்ரா ஆர்டர் கொடுக்குறாரு. கொடுக்குறது ஏன் விருப்பம்? என் இருதயம் பெருசு, என் மனசு பெருசு. உடனே இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு கோபம். என்ன ஆண்டவரே, எங்களுக்கு 1 ரூபா, இவருக்கு மட்டும் ஐயா என்னுடைய பொருள், என்னுடைய மன்னிப்பு, என்னுடைய இரக்கம், என்னுடைய கிருபை, என் தயவு, என்னுடைய நீடிய சாந்தம் எங்கிட்ட இருக்கு. நான் அதை வாரி கொடுக்கிறேன், நீங்க ஏன் எரிச்சல் அடைகிறீங்க? ஆண்டவர் கேட்கிறார். என் மனசு பெருசு, நான் மத்தவங்களுக்கு உதவி செய்ய விரும்புறேன். உங்களுக்கு என்ன பேசுனேன் அதை நான் உங்களுக்கு என்ன பண்ணிட்டேன், கொடுத்துட்டேன். இவருக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க சொல்லக்கூடாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறது பெருசு. அவர் மனசு பெருசுங்க, அவருடைய இருதயம் பெருசு. உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் உனக்கு கிள்ளி கொடுக்க மாட்டார். எப்படி கொடுப்பாரு? அள்ளிதான் கொடுப்பார். உன்னை பாதுகாக்கிற தேவன் ஒரு செக்யூரிட்டி வைக்க மாட்டார். உன்னை சுத்தி எத்தனை செக்யூரிட்டி வைப்பாரு? 100 1000 செக்யூரிட்டி வைப்பார். ப்ரொடெக்ஷன் ஏஞ்சல்ஸ் வைப்பார். ஆண்டவர் கொடுக்கிறாருன்னா நிறைவானதை கொடுப்பார். நிறைவானது வரும் பொழுது குறைவுகள் எல்லாம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். ஹல்லேலூயா. உங்களோடு இருக்கிற தேவன் உங்களை காயப்படுத்துகிற தேவன் கிடையாது, உங்களை குறை சொல்லுகிற தேவன். நான் அடிக்கடி சொல்லுவேன், சபை பிள்ளைகளை சொல்லுவேன், இந்த பலிபீடம் உங்களை குற்றப்படுத்துவதற்கு கிடையாது. இந்த பலிபீடம் உங்களை காயப்படுத்துற இடம் கிடையாது. இந்த பலிபீடம் உங்களை குறை சொல்லுகிற இடம். இந்த பலிபீடம் உங்களை வாழ வைப்பதற்கான எல்லா வார்த்தைகளும் உங்களை நோக்கி வரும். நீங்க வாழ்வதற்கான, நீங்க சுகமாய் இருப்பதற்காக, நீங்க ஆசீர்வாதமாய் இருப்பதற்காக, நீங்க வாழ்க்கையில மீண்டும் எழுந்து ஓடுவதற்காக எல்லா வார்த்தையும் இங்கிருந்து புறப்படும். அப்படியே எழுந்து நிற்கலாம், அப்படியே எழுந்து நிற்கலாம்.